அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டிற்கு தேர்தல் நடத்தப்பட வாய்ப்பு. இன்னும் அறுபத்தி ஐந்து நாட்கள்தான் தேர்தலுக்கு உள்ளதாகவும் ஏப்ரல் மாதத்திலேயே தமிழ்நாட்டில் தேர்தல் நடத்தப்பட வாய்ப்பு. பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் மையக் கூட்டத்தில் பேசியதாக தகவல். விசில் எடுத்துச் செல்ல தடை அறிவிப்பு. சேப்பாக்கம் மைதானத்தில் ரசிகர்கள் விசில் எடுத்துச் செல்ல தடை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நியூசிலாந்து ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை பார்க்க வந்த ரசிகர்கள் எடுத்து வந்த விசிலை காவல்துறையினர் பறிமுதல் செய்தது பேசு பொருளானது. மைதானத்திற்குள் ரசிகர்கள் கொண்டு செல்ல தடை செய்யப்பட்ட பொருட்களுக்கான புதிய பட்டியலில் விசில் இடம்பெற்றுள்ளது. சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் விசில் சத்தம் கேட்டால் சித்தரஞ்சன் சாலையில் இருப்பவர்களுக்கு தூக்கம் போய்விடுகிறது. சீப்பை மறைத்து வைத்தாலும் கல்யாணம் நடக்கும். விசிலின் ஓசையில் தளபதியின் ஆட்சி நடக்கும். நாஞ்சில் சம்பத் ட்வீட். என்னை தூக்கிவிட்டவர் விஜய், செங்கோட்டையன் பேச்சு. மனம் நொந்து போய் பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையே என்னை தூக்கி வீசியதற்கு பிறகு ஒரே நொடியில் என்னை தூக்கிவிட்டவர் விஜய். ஜனநாயகன் வெளியிடப்படாவிட்டாலும் பரவாயில்லை என்று ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வந்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து மூன்று லட்சம் பேர் தலா ரூபாய் ஒரு லட்சம் செலவு செய்து வாக்களிப்பதற்காக தமிழ்நாட்டிற்கு வர இருக்கிறார்கள். தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் செங்கோட்டையன் பேட்டி. நேற்று தள்ளி வைக்கப்பட்ட TNPSC தேர்வின் தேதி அறிவிப்பு. நேற்று நடைபெறுவதாக இருந்த Group two, Group two A தேர்வுகள் மார்ச் பதினைந்தில் நடைபெறும். தேர்வு மைய குளறுபடி புகார் காரணமாக நேற்று நடைபெறவிருந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது. வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் பதிவேற்றம் செய்யப்படும். TNPSC. TNPSC தேர்வர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். ஆதவ் அர்ஜுனா பேச்சு. TNPSC தேர்வு ரத்து என்பது இதுவரை வரலாற்றில் இல்லை. மாணவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். TNPSC தேர்வு ரத்து விவகாரத்தில் துறை அமைச்சர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். தவெக தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா. பாமக தலைவர் அன்புமணிதான் டெல்லி உயர்நீதிமன்றம். பாமக தலைவர் பதவி குறித்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தல் ஆணைய ஆவணங்களின் அடிப்படையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைவராக இருப்பதாக ஆணையம் பதிவு செய்த நிலையில் இந்த ஆவணங்களை மாற்ற சிவில் நீதிமன்ற உத்தரவு அவசியம் என கூறி இது தொடர்பான மறு ஆய்வு மனுவை நீதிமன்றம் இன்று முடித்து வைத்தது.
விஜய் தினமும் இருபத்தி இரண்டு மணி நேரம் ரோட்டில் நடக்கக்கூட ரெடி – ஆதவ் அர்ஜுனா. தன்னுடைய முப்பது வருட சினிமா வாழ்க்கையில் நம்பர் ஒன் ஆவதற்கு தினமும் பதினாறு முதல் பதினெட்டு மணி நேரம் உழைத்து இந்த இடத்திற்கு வந்துள்ளார். வீட்டில் யாரும் சும்மா இருந்து நம்பர் ஒன் ஆக முடியாது. அவர் நம்பர் ஒன் ஆகியிருக்கும் துறையை தூக்கி போட்டுவிட்டு இந்த அரசியல் துறையை கையில் எடுத்து மக்கள் முன்னால் அவரை நிரூபிக்க இருபத்தி இரண்டு மணி நேரம் ரோட்டில் நடக்க தயாராக இருக்கிறார். மாரத்தான் மாதிரி ஓடுவதற்கு கூட தயாராக இருக்கிறார். ஆனால் எஸ்ஓபியில் காவல்துறை அனுமதி அளிக்க முப்பது நாட்களாகும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான ஒரு எஸ்ஓபியை தமிழகத்தில் எந்த முதல்வரும் கொண்டு வந்ததில்லை. செய்தியாளர் சந்திப்பில் ஆதவ் அர்ஜுனா. சென்னையில்தான் CSK போட்டி – CSK நிர்வாகி பேட்டி. சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் சென்னையில் CSK போட்டிகள் நடைபெறும். விசில் தடையா? இப்போதைக்கு எதுவும் பேசவில்லை. ஓய்வு பெறுவது குறித்து தோனிதான் முடிவு செய்வார். CSK தலைமை செயல் அதிகாரி காசி விஸ்வநாதன். பாஜக விவாதிக்க பயப்படுகிறது – ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பாஜக அரசாங்கம் விவாதம் செய்யவே பயப்படுகின்றது. நாங்கள் என்ன சொல்லப் போகிறோம் என்று பயந்து பிரதமர் சபைக்கு வரவில்லை. நராவனேவின் புத்தகத்தை அவருக்கு விளங்கிவிடுவோம் என்று பயந்தார். பட்ஜெட் குறித்து விவாதிக்கவும் அரசாங்கம் பயப்படுகிறது. யுஎஸ் ஒப்பந்தம் எவ்வாறு செய்யப்பட்டது, அதன் விளைவுகள் என்ன, நமது விவசாயிகள் மீதான அதன் தாக்கம் போன்ற பிரச்சனைகள் எழுப்பப்படும் என்று அந்த விவாதம் நடைபெறுவதை அரசாங்கம் விரும்பவில்லை. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. பத்து ஆண்டுகளுக்குள் நிலவில் நகரம். space x நிறுவனம் செவ்வாய் கிரகத்தில் நகரத்தை உருவாக்குவதை விட நிலவில் உருவாக்குவதே வேகமான இலக்காக கொண்டுள்ளது. செவ்வாய் கிரகத்தை விட நிலவு பூமிக்கு மிகவும் அருகில் இருப்பதால் அங்கு அடிக்கடி விண்கலங்களை அனுப்ப முடியும். நிலவிற்கு செல்ல வெறும் இரண்டு நாட்கள் மட்டுமே ஆகும். ஆனால் செவ்வாய்க்கு செல்ல ஆறு மாதங்கள் ஆகும். இதனால் தொழில்நுட்பத்தில் நிலவில் ஒரு நகரத்தை உருவாக்குவது மிகவும் எளிது. பத்து ஆண்டுகளுக்குள் நகரத்தை உருவாக்க முடியும். எலான் மஸ்க் எக்ஸ் பதிவு.
இது போன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Harsha Rocker Everything சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.